வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அரசு அதிகாரியாக மாற ஓர் அரிய வாய்ப்பு, இறுதி வாய்ப்பு, ஒன் லாஸ்ட் டைம். ஏன் அப்படின்னா அடுத்த ஆண்டுகள் டிஎன்பிஎஸ்சியில சிலபஸ்ல சேஞ்சஸ் வரலாம், வராமலும் போகலாம். அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்குது, அதனால தேர்வுகள் அந்த அட்டவணையில மாற்றங்கள் நிகழலாம். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை கூடலாம், குறையலாம். ஸோ அது அடுத்த ஆண்டு, அதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டாம். அதனால இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கக்கூடிய group one, group two, group four, technical service, non technical service, இந்த மாதிரி தேர்வுகள் கொடுக்க போறதாக, நடத்த போறதாக அட்டவணையில கொடுத்துட்டாங்க ஆனுவல் பிளானர்ல. அதுக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. வெறித்தனமா படிங்க. சிலபஸை பிரிண்ட் போட்டு வச்சுக்கிட்டு சிலபஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்களை ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்ல படிங்க. ஸ்கூல் புக் படிச்சு முடிஞ்சிட்டு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம சொல்லியிருக்கோம், இதே யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டிருக்கிறோம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்னென்ன புக்கு படிக்கணும். ஹிஸ்டரிக்கு ஐஎன்எம்க்கு ஆர் எஸ் சர்மா புக்கு அல்லது பூனம் தலால் தகியா புக்கு, ஸ்பெக்ட்ரம் புக்கு. கான்ஸ்டியூஷனுக்கு லக்ஷ்மிகாந்த், ஜாகிரபிக்கு மஜித் ஹுசைன், எக்கனாமிக்ஸுக்கு தமிழ்ல படிச்சீங்க இங்கிலீஷ்லையும் படிச்சு படிக்கலாம், புக் இருக்குது சங்கர் கணேஷ் கருப்பையா, அல்லது யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்டுக்கு குரூப் ஒன் ஸ்டாண்டர்டுக்கு நீங்க படிக்கணும்னா ரமேஷ் சிங் புக்கை படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு புத்தகங்களை சொல்லியிருக்கிறோம், வாங்கி படிங்க. நீங்களே படிக்கிறதா இருந்தா நிறைய மெட்டீரியல்ஸ் நம்ம வந்து ஃப்ரீயா பிடிஎஃபா கொடுத்துருக்குறோம். நம்ம டெலிகிராம் குரூப்ல இருக்குது. நம்ம Telegram link இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் மினிமம் ஒரு வருஷம் படிக்கணும். தினமணி, தி இந்து, தமிழ் நாளிதழ் படிக்கலாம். இங்கிலீஷ்ல படிக்கிறவங்க இந்தியன் எக்ஸ்பிரஸோ தி ஹிந்துவோ படிக்கலாம். Monthly magazine New India Samachar ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணிக்கலாம் வெப்சைட்ல போய். அந்த Website லிங்க்கும் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். திட்டம், குருஷேத்ரா, யோஜனா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Tamilarasu மேகசின், இதெல்லாம் பே பண்ணி காசு கொடுத்து நம்ம வாங்கணும். உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு புக் சென்டர்ல, ஒரு பெரிய புக் சென்டர்ல போய் நீங்க கேட்டீங்கன்னா கிடைக்கும். ஆன்லைன்லயே வாங்கலாம். அதுக்கான லிங்க்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறேன், இதையும் பயன்படுத்திக்கோங்க. கடைசியா ஸோ நீங்களா படிக்கிறதுக்கு ஒண்ணு, நம்மளால முடிஞ்ச ஃப்ரீ பிடிஎஃப் கொடுத்துருக்குறோம் அது ஒண்ணு, வீட்டுல இருந்து புத்தகங்களை வாங்கி படிக்கிறது ஒண்ணு, எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இதை தாண்டி யாராவது ஒருத்தவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு நடத்துனாங்க அப்படின்னா நான் ஈஸியா புரிஞ்சுப்பேன், அது எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்பினீங்கன்னா நம்மளுடைய ஆன்லைன் கோர்சஸ்ல நீங்க ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த offer extended to February twenty seven, ஏற்கனவே பிப்ரவரி பதினொன்னு நம்மளுக்கு தைப்பூசம் வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுத்துருந்தோம். நிறைய பேரால இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ண முடியல, மொபைல் ஆப்பே சர்வர் பிஸி ஆயிடுச்சு, பேமெண்ட்டும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதே போல சில பேர் சார் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால ஒன் லாஸ்ட் டைம் நான் எக்ஸ்டெண்ட் பண்றேன் பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவனோட. டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மகா சிவராத்திரி. ஸோ அது வரைக்கும் இந்த ஆஃபர் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறேன், தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பெய்டு கோர்ஸ்ல நம்ம என்னென்ன பண்ண போறோன்றதை தெளிவாக சொல்றது தான் இந்த வீடியோ. இந்த ஃபவுண்டேஷன் பேட்ச் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ரயில்வே, எஸ்ஐ, போலீஸ்னு எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். இது ப்ரிலிம்ஸ்க்கான course. History, I N M, constitution, geography, economics unit eight nine. இப்போ வந்து சிலபஸ்ல நேம் தான் சேஞ்ச் பண்ணிருக்கிறான், சிலபஸை மாத்தல. நான் இருந்தாலும் யூனிட் எயிட் நைனை எடுக்கிறேன்.
Physics and chemistry only G S. Tamil எடுக்க மாட்டோம், இங்கிலீஷ் எடுக்க மாட்டோம், மேக்ஸ் எடுக்க மாட்டோம், பயாலஜி எடுக்க மாட்டோம். இந்த ஜிஎஸ் கம்ப்ளீட் ஜிஎஸ் கோர்ஸ் தான். ஏன் பயாலஜி எடுக்க மாட்டோம் அப்படின்னா நிறைய படிக்கணும், மார்க் கேள்விகள் மிக மிக குறைவு. அதனால ஸோ இந்த கோர்ஸ் மட்டும்தான் எடுக்க போறோம். Recorded video course Tamil and இங்கிலீஷ்ல பைலிங்குலா இருக்கும். யூனிட் எயிட் நைன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சோர்ஸ் மேக்சிமம் தமிழ்ல இருக்கிறதுனால கிளாஸ் நான் தமிழ்ல எடுக்கிறேன். கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிடிஎஃப்பை இங்கிலீஷ்ல கன்வெர்ட் பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணி நான் பிடிஎஃப்பை கொடுத்துட்றேன். ஸோ இதுதான் இந்த கோர்ஸோட டீட்டெயில். வீடியோ கோர்ஸ், அந்த வீடியோவையும் பிடிஎஃப்பையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம் உங்களுடைய மொபைல் ஆப்புக்குள்ளார மட்டும். ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது, பிரிண்ட் எடுக்க முடியாது, யாருக்கும் ஷேர் பண்ண முடியாது. ஸோ இதுதான் இந்த கோர்ஸோட இன்ஃபர்மேஷன். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பதினஞ்சு மாசம் வேலிடிட்டி, மூணாயிரம் ஃபீஸு. நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மினிமமா மூணு சப்ஜெக்ட்ல ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா, போன வருஷம் நம்ம கிளாஸ் எடுத்தோம், அதில் ஜாயின் பண்ணவங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள் இருந்தாங்க அப்படின்னா எந்த ஜாதி எந்த மதமாக இருந்தாலும் அவங்களுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் பே பண்ணால் போதும். ஸோ இந்த ஆஃபர் எல்லாம் அந்த டேட்டுக்குள்ளார தான். தயவு செஞ்சு யாருமே எந்த வேற எந்த ஒரு கன்செஷனும் கேட்காதீங்க. என்ன காரணம்னா இது எல்லாமே அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை கருத்துக்கள் நீங்க சொல்றீங்க, நான் ஏத்துக்கிறேன், புரிஞ்சுது புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கோ அதே அளவுக்கு தான் எனக்கும் அந்த பிரச்சனைகள், எனக்கும் லைஃப்ல எல்லாமே இருக்கு. இது வரைக்கும் நான் எதையுமே வெளியில சொன்னது கிடையாது. நான் அடிக்கடி ஒண்ணு மட்டும் சொல்லுவேன், எங்க அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு சீரியஸான இஷ்யூ இருக்குது, என்ன நடந்துட்டு இருக்குது, நம்ம எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், எந்த ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அதை பத்தி நான் சொன்னதே கிடையாது. சொன்னதை சொல்லவும் விரும்பல. ஏன் அப்படின்னா அது என்னோட தனிப்பட்ட பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிறேன். அது கடவுளோ இயற்கையோ காலமோ எனக்கு அதை நம்பிக்கையை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும், என்னை காப்பாற்றும்னு நான் நம்புறேன். நான் தொடர்ச்சியா போராடுறேன். அதை சொல்லி நான் யார்கிட்டையும் ஆதாயம் தேட விரும்புனதே கிடையாது. அதை இது வரைக்கும் நான் போட்டோ எடுத்து நான் இங்க இருக்கிறேன் அங்க இருக்கிறேன் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துலாம் போட்டு அதுக்கு நான் ஆதாயம் தேடுற ஆளே கிடையாது. நான் என்னுடைய உழைப்பை இந்த கோர்ஸ்ல கொடுத்துருக்கிறேன். டெமோ வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ப்ரூஃப் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்க. அதாவது நான் என்ன நடத்துறேன் அப்படிங்கிறதையும் காட்டிடுறேன், நான் நடத்துனதுக்கு அப்புறம் எக்ஸாம்ல அது எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதையும் காட்டியிருக்கிறேன். அது ரெண்டுத்தையும் பார்த்து உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா, நம்பிக்கை இருந்ததுன்னா தாராளமா இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணலாம். இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் இவ்வளவு பணம் கட்டி படிக்க முடியாது, என்னால முடியாதுன்னா தயவு செஞ்சு நீங்க உங்களுடைய வேலையை பார்க்கலாம். நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. நான் யாரையுமே இது வரைக்கும் இந்த லாஸ்ட் ஒன் மந்த்ல ஆயிரம் பேருக்கு மேல பேசியிருப்பேன், ஆயிரம் பேருக்கு மேல. ஆனா நம்ம கிட்ட சேர்ந்தது என்னவோ எண்பது பேருக்கு மேலதான் சேர்ந்துருக்கிறாங்க. அதை பத்தி நான் வருத்தமே பட மாட்டேன். நான் அவேர்னஸ் தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருக்கிறேன். அதுதான் என்னுடைய வேலை. அன்னி பெசன்ட் அம்மையார் சொன்னாங்க இல்லையா, நான் ஒரு இந்தியாவின் டமாரம். இந்தியாவில விடுதலை உணர்ச்சியற்று சுதந்திர உணர்ச்சியற்று இருக்கக்கூடிய நபர்களை, விடுதலைக்கு சம்பந்தம் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிற நபர்களை தட்டி எழுப்பி அவங்களையும் போராட வைக்கிறது தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அதே தான் நானும் பண்றேன். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றீங்களா, இப்படிதான் படிக்கணும். சில பேர்லாம் இப்படி படிக்கலாமா அப்படி படிக்கலாமா, நம்ம மெத்தடை மாத்தணும் அப்படின்னு சொல்றான். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலே மெத்தடை மாத்தியாச்சு. இன்னைக்கு ட்ரெண்டுக்கு நான் போன வருஷமே கிளாஸ் எடுத்துட்டேன். அப்ப இந்த வருஷம் நான் கிளாஸ் எடுக்கிறேன்னா எப்படி கிளாஸ் எடுத்திருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம பெய்டு கிளாஸ் இருக்கவங்களுக்கு புரியும்.
அதனால தயவு செஞ்சு யாராக இருந்தாலும், அரசு ஊழியர்களாக இருந்தாலும் மற்ற யாராக இருந்தாலும், உங்களை மாதிரி தான் நானும் ஒரு சக மனிதன், சக தோழன். அதனால தயவு செஞ்சு எதுவும் கேட்க வேண்டாம், கேட்டு என்னையும் கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா நீங்க சொல்றதை கேட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். நான் ஏற்கனவே நிறைய ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஃபீல் பண்றது நிறைய மூட்டை மூட்டையா நிறைய விஷயங்கள் இருக்குது. அது கூட இதையும் சேர்த்துறாதீங்கன்னு சொல்லி உங்களோட தாழ்மையோட தாழ்மையாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆஃபர் இதுக்கப்புறம் முடிஞ்சிடும். ஒன் இயர் வேலிடிட்டி. இதுவே முன்னாடி ஃபோர் தௌசண்ட் நான் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சார் அது ரொம்ப அதிகமாக இருக்குது சார்னு சொன்னாங்க. அதையும் நான் குறைச்சிருக்கிறேன். சரி, த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதுவும் அப்படி குறைச்சிட்டேன். இது பிப்ரவரி இருபத்தி எட்டுக்கு அப்புறம் இருக்கும். அதுக்கப்புறம் எந்த கன்செஷனும் இருக்காது. மாற்றுத்திறனாளிகளுக்கோ, ஆதரவற்ற விதவைகளுக்கு, முன்னாள் மாணவர்களுக்கு, மற்ற யாராக இருந்தாலும் எந்த கன்செஷனும் அதுக்கப்புறம் இருக்காது. ஸோ அதுக்கு முன்னாடி தேவைப்படுறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க ஜாயின் பண்ணலாம். மற்றவங்க தேவையில்லை, உங்க விருப்பம். இந்த Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல தான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த mobile app, Android, iPhone, website எல்லா லிங்க்கும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதாவது மெசேஜ் கொடுங்க. எல்லாருமே கால் பண்றாங்கனால நிறைய பேர் பேசவே முடியல. மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க மட்டும். இந்த கோர்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னா, out and out one and only G S மட்டும்தான். இதை படிச்சாலே உங்களால ஜிஎஸ்ல மினிமமா எண்பது சதவீதம் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். போன வாட்டி தொண்ணூறு சதவீதம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம், ஒரு ஒரு எக்ஸாம் ஒரு ஒரு சப்ஜெக்ட் நூறு சதவீதம் வந்திருக்குது. நான் அவ்வளவு போகல. ஏன்னா இந்த வாட்டி நீங்க நினைக்கிற மாதிரி எக்ஸாம் இருக்காது. நான் உங்களை எச்சரிக்கிறேன். நான் போன வாட்டி சொன்ன யாருமே அதை கண்டுக்கல. இந்த வாட்டி சொல்றேன், கேள்வித்தாள் மிக மிக கடினமா இருக்கும். Even group four, group one, group two கிடையாது, குரூப் ஃபோரே டஃபா இருக்கும். அப்ப அதுக்கு உங்களை தயார்படுத்திக்கணும், கடுமையா படிக்கணும். நான் ஏற்கனவே தனியா வீட்டுல இருந்து படிக்கிறதுக்கு, புத்தகம் வாங்கி படிக்கிறதுக்கு சில புத்தகங்கள் ஃப்ரீயா நம்ம கொடுத்துருக்கோம். அதை வச்சு படிக்கிறதுக்கு ஐடியா சொல்லியாச்சு. அது இல்லை சார் எனக்கு கோர்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்றவங்களுக்கு ஐடியா சொல்லியாச்சு. இதுல நீங்க ஏதாவது ஒரு விதத்துல அவேர்னஸ் ஆயிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க, அவ்வளவுதான். கடினமான கேள்விகளை எதிர்கொள்ள நீங்களும் கடினமாக தயாராகி போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ ஒன் லாஸ்ட் டைம், அடுத்த ஆண்டு எப்படின்னா நடக்கலாம். இந்த ஆண்டுக்குள்ளாரையே தேர்வுல வெற்றி வெற்றி பெற்று அந்த உங்களுடைய சாதனைகள், உங்களுடைய லட்சியங்களை அடைய வாழ்த்துக்கள். All the best. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. எந்த டவுட்ஸ் இருந்தாலும் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இல்லை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். நான் ரிப்ளை பண்ணுறேன். All the best. Thank you.